வணக்கம் நண்பர்களே, நம்ம மதுரை கடச்சனேந்தலில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா 4 சென்ட்டுக்கும் கொஞ்சம் கூடங்க, 4.25 சென்ட்டுக்கு உள்ள இந்த வீடு வந்து உள்கட்டுமானம் ஒரு 1300 சதுரடிங்க. ஒரு 75 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. வடக்கு பார்த்த வீடுங்க. ரேட்டு நெகோசியபிள் தாங்க. 30 அடி ரோடு, இந்த மாதிரி பெரிய ரோடாக வருதுங்க. 30 அடி ரோடு பாருங்க, இந்த மாதிரி வருது. இந்த மாதிரி கேட்டெல்லாம் பாருங்க, ஒண்டர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. டிசைனு முன்னாடி ஃப்ரண்ட் எலிவேஷன் டிசைன் பாருங்க, சூப்பராக இருக்குது. எல்லாமே கிரானைட்ல ஏற்றிருக்காங்க. அந்த டிசைன் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிரானைட்ல ஒண்டர்ஃபுல்லாக மேலே வரைக்கும் பாருங்க. மேலே எல்லாம் எலிவேஷன் லைட் எல்லாமே நைட்டில் பார்க்குறப்ப ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. தண்ணி நல்லா இருக்குங்க. இங்கே நல்ல ஈல்டு இருக்கு. கேட்டெல்லாம் பாருங்க, நல்ல பெரிய கேட்டாக வருது. கார் பார்க்கிங் நம்ம ஃபார்ச்சூனர் காரை தாராளமாக ஏற்றி பார்க் பண்ணலாம். இந்த மாதிரி வருது பாருங்க, இப்படி வருதுங்க. டிசைன்லாம் நல்லா இருக்கா? அப்படியே ஸ்டெப்ஸ் எல்லாம் பாருங்க. ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்டும் டைலும் மிங்கிள் பண்ணி ஒரு அருமையான டிசைனா கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு. டோர் பாருங்க, தேக்கு மர டோரு நல்லா அருமையா பாலிஷ் பண்ணி சூப்பரா இருக்குது. சைட்ல இந்த மாதிரி 1.5 அடி விட்டுருக்காங்க. இங்கிட்டு போய்க்கலாம், 1.5 அடிக்கு இப்படி போய்க்கலாம். இன்னும் வேலைகள் சைட்லாம் இன்னும் வந்து ஃபினிஷ் பண்ணல, பூசி கொடுத்துருவாங்க. கீழே தரையில எல்லாம் சிமெண்ட் போட்டு பூசி கொடுத்துருவாங்க. அப்படியே வாங்க வீட்டுக்குள்ள போய் பார்த்துருவோம். ஒரு 250 சதுரடிக்கு குறையாத பெரிய ஹாலுங்க. 16க்கு 16, 2 4 6 8 10 12 14 16, 16க்கு 16ங்க. 256 சதுரடிங்க. இப்படி வருது வீடு பாருங்க, நல்லா இருக்கா? பால் சீலிங் ஒர்க்லாம் வேற லெவல்ல ஒண்டர்ஃபுல்லா இருக்கு. மேலே போட்டிருக்க அந்த ஜாங்கிலியர் லேம்ப் சூப்பரா இருக்குது பாருங்க, அழகா இருக்கா? இந்த மாதிரி வருது. கிச்சன் நல்லா ஸ்பேசியஸ் கிச்சனுங்க. கிச்சன் வித் டைனிங் ரெண்டும் சேர்ந்து இது வந்து ஒரு 150 சதுரடிக்கு குறையாத கிச்சனா இருக்குது பாருங்க. கிச்சன் ஃபுல்லாவே பாருங்க, மாடலர் கிச்சன் ஃபுல்லா எல்இடி லேம்ப் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லா எல்இடி லேம்ப் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி சிம்னி, மாடுலர் சிம்னி எல்லாம் நல்லா வேலைப்பாடு நல்லா இருக்குது. இப்படி வருது.
இந்த கட் பண்றது முதற்கொண்டு வாங்கி உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. காய்கறிகள் கட் பண்றதெல்லாம் இருக்குது. இந்த ஃப்ளெக்சிபிள் பைப்புங்க, இது வந்து இது எப்படி இது பண்ணுவாங்கன்னு தெரியல, இனிமேல் தான் இது பண்ணுவாங்க. அதெல்லாம் இன்னும் ஒர்க் இருக்குங்க. இந்த பழங்கள் கழுவுற ட்ரே எல்லாமே மாட்டி கொடுப்பாங்க. இந்த இதெல்லாம் திருப்பினா இதுல இருந்தெல்லாம் தண்ணி வரும். அந்த மாதிரி மாடுலரான ஐட்டம். இந்த டைனிங் ஹாலு, இது வந்து வாஷ் பேஷனு, இந்த கண்ணாடி எல்லாமே நல்லா இருக்கு பாருங்க. ஜன்னல் அமைப்பு எல்லாம் அருமையா இருக்கு. பெரிய கிச்சனு, நல்ல செல்ஃப் கபோர்டு பாருங்க, நல்ல அகலமான செல்ஃப் கபோர்டு. எவ்வளவு பெரிய கிச்சன் பாருங்க, அழகா இருக்கு இந்த லேம்ப்பு. அப்படியே உள்ள வந்தோம்னா நல்ல ஸ்பேசியஸான பெரிய இதுவுமே உங்களுக்கு 150 சதுரடி. எவ்வளவு? 12 2 4 6 8 10 12 14, 14க்கு 12ங்க. ஒரு 130 சதுரடி வருமா? மேலே எல்லாம் பாருங்க, அந்த எல்இடி ஃபேனு எல்லாம் நல்லா இருக்கு. ட்ரெஸ்ஸிங் டேபிளை திறந்தோம்னா உள்ள செல்ஃபு, கீழே எல்லாம் ட்ரா கொடுத்துருக்காங்க. செல்ஃபெல்லாம் பாருங்க நல்லா இருக்கா? இது பூரா செல்ஃப் கபோர்டு, மேலே லாஃப்ட் கபோர்டு இந்த மாதிரி வருது. Attached latrine and bathroom, attached latrine and bathroom இந்த மாதிரி வருது. மேலே வரைக்கும் டைல் ஏற்றிட்டாங்க, 4க்கு 2 டைலு. இதுவுமே வந்து 2 4 6 8 9 12. இது வந்து 10க்கு 10 வரக்கூடிய பெட்ரூமுங்க. அப்படி வருது. அட்டாச்சு லெட்டின் அண்ட் பாத்ரூம். இதில் வெஸ்டர்ன் டாய்லெட் இந்த மாதிரி வந்துடுது. வாங்க அப்படியே மாடிக்கு போய் பார்த்துருவோம்.
அப்படியே பாருங்களேன். இது ப்ரோ இந்த கோல்டு அந்த ரீப்பர் கொடுத்தது சூப்பரா இருக்குங்க. இது நேர்ல நீங்க வந்து பாருங்க, உங்களுக்கு தெரியும். இது நேர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகா தெரியும். அது அப்படியே கோல்டு அந்த இது அப்படியே கோல்டன் கலர்ல அது கொடுத்தது ரொம்ப அழகா இருக்கு. நீங்க வந்து நேர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா அந்த வீடு பிடிக்கும். பாருங்க, ஸ்டெப்ஸ் இதெல்லாம் கைப்பிடியெல்லாம் எஸ்எஸ்ல கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங்ல இருந்து இப்படி வந்து இப்படியே வர்றோம். இது வந்து ஜென்ரல் டாய்லெட்டு, இந்தியன் டாய்லெட் இருக்கு. இந்த மாதிரி சேஃப்டி கேட்டு மாடியில இருக்கு பாருங்க. மேல எல்லாமே தட்டோடு இல்லைங்க, கூலிங் டெய்லு. இந்த பைப் லைன் வேலையெல்லாம் இருக்கு, அதனால அந்த பைப்லாம் போட்டிருக்காங்க. எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்துருவாங்க. இப்போயே வந்து நிறையா பார்ட்டிஸ் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. பிடிக்கிறவங்க நேரில் வாங்க, நேரில் பேசிக்கலாம். ஒரு 1000 லிட்டர் கேப்பபிலிட்டி டேங்க் இருக்குது பாருங்க. தண்ணி நல்லா இருக்குது. ஏரியா அருமையான ஏரியாவாக இருக்குங்க. லொக்கேஷன் சூப்பர் லொக்கேஷன். நல்ல காற்றோட்டம், நல்ல தண்ணி, எல்லாமே நல்லா இருக்குது. மேலே எல்லாம் பாருங்க, இந்த கூலிங் டெயில் வச்சுருக்காங்க. ரேட்டு நெகோசியபிள் தான். ஸோ இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரியுற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்க. கண்டிப்பாக விலையை நம்ம பேசிக்கிடுவோம். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.